ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ வந்து நம்ம இருக்கிற சைட் வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் சைட். ஸோ காங்கேயம் சைட்டுக்கு பேக் சைடு தான் வந்து காங்கேயம் சைட் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாலு ஃப்ளோர் இருக்குது. அதாவது ground floor, first floor, second, third. ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்து நம்ம என்னென்ன நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், அதுவோ வந்து பெயிண்டிங் ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே வந்து செமையாக பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ளே போய் எப்படி எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஹாய் நண்பர்களே, வணக்கம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்ட்ஸில் வந்து நம்ம இந்த காங்கேயம் எஸ்எம்ஆர் பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்ஸ் வந்து தான் பார்த்துட்ருக்குறோம். இது வந்து நான் போன வீடியோலேயே போட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர், ஓகேங்களா? ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்து நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ட்ரன்ஸில் ஒரு லைட்டு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக தெரியும். ஓகேங்களா? இது மட்டும்தான் இந்த படிக்கட்டில் லைட் வெளிச்சமே, மற்றபடி எந்த பாயிண்ட்டும் கொடுக்கல. இது வந்து டியூபுக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து டியூபுக்கு பதிலாக வந்து இந்த லைட் மாட்டிட்டோம். அடுத்தது சிலிண்டர் லைட். ஓகேங்களா? சிலிண்டர் லைட் வந்து நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து இதில் போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில். இப்போ நம்ம வீடியோவாக போட போகிறோம். இப்போ இது வந்து சின்ன பால்கனி. பால்கனியில் வந்து இது வந்து லைட்டு கோல்டன் கலரு, அதுவாக வந்து ஒயிட் கலரும் மாறி மாறி வந்து நம்ம லைட் ஆஃப் பண்ணி போட்டோம்னா மாறி மாறி வரும். அந்த அளவுக்கு இருக்குது. டைல்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது ஃபினிஷிங். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு கிளாஸில் போட்டிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே எல்லாமே வந்து கிரைனைட்டு. டோர் டிசைனு நல்லா இருக்குது. அடுத்து உள்ளே போவோம். உள்ளே போனோம்னா ரைட் சைடில் ஒரு பெட்ரூமு, அதுவாக வந்து நேருக்கு நேர். இது வந்து நம்மளுக்கு கிச்சன் நடை. இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமுடைய நடை, உள்ளே போகிற நடை. இப்போ வந்து இதில் வந்து டைனிங் ஹால் இல்லாதனால பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்பு, ஜன்னல்லாம் பெருசாகவே இருக்குது, நல்லா காத்தோட்டமாக இருக்கும். மேல் ஃப்ளோரு பார்த்திங்கன்னா இதில் ஃபேனை வந்து நம்ம மூணு ஃபேன் மாட்டியிருக்கோம் சீலிங்கில். அது போக சென்டரில் ஒரு லைட்டு நல்லாயிருக்கும். இப்போ லைட்டு போடாததுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள் டிசைனு. இது லைட்டு போட்டதுக்கப்புறம் பாருங்கள் செம்மையாக இருக்கும்.
இது ஓகே. இது வந்து நம்மளுக்கு ஒயிட்டில் எரியுது. ஆஃப் பண்ணி ஆன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா gold, full and full gold. இது சூப்பராக இருக்குது. ஒயிட்டோட இது நல்லாயிருக்கு. இது கோல்டுமே ஒயிட்டும் மிக்சிங் ஆகி எரியுது. ஒயிட் ஒன்றும் அந்தளவுக்கு நல்லா இல்லை, கோல்டன் பக்கா பக்கா ஃபினிஷிங்கில் இருக்குது. ஓகே, பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பூஜை ரூமு. பூஜை ரூம் வந்து நம்ம கபோர்டு மாதிரி பிவிசி டோரில் தான் அடிச்சிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து உள்ள லைட்டு ப்ளஸ் சாமி ஃபோட்டோ எல்லாமே மாட்டி ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இது வந்து ஸ்பாட் லைட் தான். இப்போ வந்து வாஷ் பேசன் வாஷ் பேசன் வந்து நம்மளுக்கு ரவுண்ட் டைப்பில் டேபிள் டாப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிளாஸு. இது ரெண்டு கலர் இருக்குது, ஒயிட்டு ப்ளஸ் வந்து வார்ம் ஒயிட்டு, ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம எலக்ட்ரிக்கல் லைனில் வந்து பார்த்திங்கன்னா டோருக்கு பேக் சைடில் தான் எப்போவுமே கொடுப்போம். அதேமாதிரி வந்து நம்ம பேக் சைடில் வந்து கொடுத்துருக்கோம். ஸ்மால் பெட்ரூம் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸ்மால் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஃபேன் எல்லாமே லைட்டிங் எல்லாமே ஃபினிஷிங்கு. இது வந்து வார்ம் ஒயிட்டில் போட்டிருக்காங்க. டியூப் செட்டு எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா வார்ம் ஒயிட்டில் டியூப் செட் போட்டாச்சு.
இது ஃப்ளோர் மவுண்ட்லேயே வந்து டாய்லெட் பேஷன் கேட்டிருக்காங்க. இது ஹெல்த் ஃபெசிலிட்டி ப்ளஸ் வந்து glass, wash basin, corner wash basin, அப்புறம் வால் மிக்சர். இங்கே வந்து டைவர்ட்டரில் எதுவும் வைக்கல. அது ஒரு hand shower plus shower finishing.
அடுத்தது நம்ம மாஸ்டர் பெட்ரூம் போகலாம். Two way சுவிட்ச் டியூப் செட். ஓகேங்களா? பெரும்பாலும் வந்து நம்ம டியூப் செட் வந்து டூ வே சுவிட்சில் தான் கொடுப்போம். கபோர்டெல்லாம் பண்ணிட்டாங்க, கபோர்டு ஒர்க்கெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதுவும் இங்கே ஒரு லைட் இருக்குது. இந்த லைட் எப்படி எரியுதுன்னு பார்ப்போம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ஒயிட்டு, வாம் ஒயிட்டு, ரெண்டு கலர் எரியுது. பெயிண்டிங்கெல்லாம் ஜம்முன்னு பண்ணிட்டாங்க. இது டோர் டிசைன், ஃபஸ்ட் டோரு. அடுத்து இதில் அட்டாச் பாத்ரூமு. இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாய்லெட் வந்து வால் மவுண்டிங் டாய்லெட் பேசின் தான் வச்சுருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து கிளாஸுக்கு மேலே வந்து ஒரு லைட்டு, அதுக்கு வந்து நம்ம சுவிட்சு வந்து பக்கத்துலேயே கொடுத்துருக்கோம். இது வார்ம் ஒயிட்டு ரெண்டு இதில் இருக்குது. பக்காவாக இதுலேயே எல்லா வேலையும் முடியுது. சரி, ஓகே. நீங்கள் அடுத்தது கிச்சனுக்கு போகலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிமினி, அது போக வந்து லைட்டாக போடுவோம். முதல்ல இருட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா சிம்னியெல்லாம் மாட்டி தெளிவாக முடிச்சிட்டாங்க. இது வந்து கேஸ் லைன்லாம் வந்து கீழே இருந்தால் வருது, மேலே தண்ணி வருதான். சிங்க்கு சில்வர் சிங்க் எஸ்எஸ்ல வச்சுருக்காங்க பக்கா. இங்கே வந்து நம்மளுக்கு ஆர்ஓ வந்து இங்கே தான் மாட்ட போகிறோம். டியூப் செட்டு அது போக பார்த்திங்கன்னா மேலே இங்கேயும் ஒரு ஃபேன் ஒன்று, மினி ஃபேன் மாட்டியிருக்குது. இப்போ கிளாஸ்லேயே வந்து நம்மளுக்கு கபோர்ட் டோர் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது, பக்கா ஃபினிஷிங். சரி, ஓகே. அடுத்தது நம்ம வந்து
ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீட்டு தான் வந்து ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இனி வந்து அடுத்தது வந்து செகண்ட் ஃப்ளோரு. செகண்ட் ஃப்ளோர் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. நன்றி, வணக்கம்.
கீழே வந்து படிக்கட்டில் இருக்காங்க.
மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே.